வச்சு போடுவான் அவன்கிட்ட.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஜித்தாவில் உண்டான மக்பரா ஹவ்வா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்பரா அந்த பகுதியில் இருக்கும். இது அந்த பலது பகுதியில் இருக்குது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இவங்க சொர்க்கத்திலிருந்து தடுக்கப்பட்ட கனியை சாப்பிட்டதுனால பூமிக்கு இறக்கப்பட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிலோனில் இறங்குனாங்க, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவில் இறங்குனாங்க. இப்போ ஜித்தாங்கிற பேரே எதனால வந்துச்சுன்னா, ஜித்தானா ஜத்தத்துங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. ஜத்தத்துனா பாட்டி. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இங்கே இறங்குனால அதற்கு பின்னால் நாற்பது ஆண்டுகள் கழித்து ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அரஃபாவுடைய மைதானத்தில் ஜபலுர் ரஹ்மாங்கிற இடத்துல அவங்க சந்திச்சாங்க. சந்தித்து அவங்க வாழ்ந்து குழந்தைகள் எல்லாம் பெற்று நீண்ட ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜபலே அபு குபைஸுடைய பகுதியில் அவங்க அடக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய மக்பராவுடைய அடையாளம் இல்லை. ஏன்னா உலக அகிலத்தினுடைய ஆரம்ப கபர்கள் இது. அதுபோல் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறது இந்த மக்பரா ஹவ்வாங்கிற இந்த பகுதி, இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான். ஆனால் இந்த கபருஸ்தான் தான், இந்த கபரு தாங்கிற அடையாளம் கிடையாது. இதுக்குள்ளே அடக்கப்பட்டிருக்காங்கிறது அது உறுதியான விஷயம் இது. அதே போல் இங்கே உள்ள கபர்கள் வந்து பொதுவாக இங்கே உள்ள மக்கள் எல்லாமே அடக்கம் பண்ணுறாங்க. இது எந்த சேமில் இருக்குன்னா ஜன்னத்துல் முஅல்லாவில் அடக்கிற மாதிரி, அதாவது ஒவ்வொரு தனித்தனி ரூம்பு அறை மாதிரி இருக்கும், மேலே பிளேட்டு போட்டு அந்த கபர்களை அடக்குறாங்க. இங்கே உண்டான ஜித்தாவில் உண்டான இந்த கபரு மக்பராவில் மக்பரா ஹவ்வா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த மக்பராவை பார்ப்பதற்காண்டி வந்திருக்கிறோம். உள்ளே போகிறதுக்கு பொதுமக்களுக்கு அலோடு இல்லை. ஜனாசா வரும்போது அடக்கப்படக்கூடியவர்கள் உள்ளே போவாங்க. மற்றவங்களாம் வெளியே இருந்து தான் சலான் சொல்கிறாப்ப இருக்கும். அதனால வெளியே இருந்து பதிவு பண்ணுறோம். மற்ற அந்த காம்பவுண்டை எல்லாம் காட்டுறது உள்ளே கொஞ்சம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய மக்பரா. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியார் மினல் முஃமினீன் வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன் அஸ்ஸலுல்லாஹு லனா வ லக்குமுல் ஆஃபியா. இந்த துஆ எழுதப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய மக்பரான்னு எழுதப்பட்டிருக்கு, மக்பரத்து ஹவ்வான்னு. இது ஜித்தாவில் இருக்குது. இதுதான் கபிஸ்தானுக்கு உள்ளே நுழையக்கூடிய வழி இது. இந்த போ போர்டு பக்கத்தில் மக்பரா ஹவ்வா அந்த காம்பவுண்டு சுவர் நல்ல பெரிய கபிஸ்தானாக இருக்குது. இப்போ உள்ளூர் இங்கே ஜித்தாவுடைய ம மக்கள் இங்கே அடக்கப்படுறாங்க. முன்முகப்பு கதவெல்லாம் அடைச்சிருக்காங்க. அந்த பின்பகுதியில் டோர் ஓப்பனில் இருக்கும். அதுவுமே ஜனாசா அடக்கும் போது மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. மெயின் ரோட்டில் உள்ள பகுதியில் வந்து அடைக்கப்பட்டது.